தேசியம் தெய்வம் ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, உங்க வாயால கேட்கணும்.
ஐயா முத்துராமலிங்க தேவர் சொன்னதுதான் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மணிக்கே இன்னைக்கு இந்த நாட்டோட கலாச்சாரத்தை காப்பாத்துறதும் இன்னைக்கு நம்ம தான். நம்மள எல்லாரும் அழிக்க நினைக்கிறது இந்த கலாச்சாரத்தை இவங்க காப்பாத்துறானுங்க அப்படிங்கிற நம்மள அழிச்சாதான் இந்த கலாச்சாரத்தை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் மேடையில சொன்னாரு. அவர் சொன்னதெல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு, பாலை பாட்டிலில் அடைத்து விற்பது போல தண்ணீரையும் ஒரு நாள் பாட்டில் அடைத்து விற்பான்னு சொன்னது யாரு? முத்துராமலிங்க தேவர். அப்ப முத்துராமலிங்க தேவர் மேடையில பேசவும் எல்லாரும் சிரிச்சாங்களாம், என்னப்பா அந்த மனுஷன் தண்ணிய போய் விற்பான்னு சொல்லுதாரு அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. விளைநிலங்கள் அனைத்து வீடுகளா மாறும், பிளாட்டுகளா மாறும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. மனிதன் நகரங்களில் புறா கூடுகளில் வாழ்வான். அதாவது அபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை அப்பமே சொல்லியிருக்காரு, அபார்ட்மெண்ட்ஸ்ல வந்து வாழ்வான். அப்பேற்பட்ட ஒரு ஞானி, காலத்தை கணித்த ஒரு ஞானி. சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தா நாடு நாசமா போகும்னு சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு சாதி வெறி பிடிச்சவன் பூரா மந்திரி ஆகி இந்த நாட்டை அழிக்காரா. அவர் சொன்ன எல்லாமே எல்லா கருத்துக்களுமே இன்னைக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு. அவர் வந்து என்னைக்குனாலும் சரி தான் பிறந்த மதத்தையும் இந்த தமிழ் இனத்தையும் அவர் விட்டு கொடுத்ததே இல்லை. இந்த நாட்டுக்காண்டி அவர் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். நாலாயிரத்துக்கு மேல சிறையில தான் வாழ்ந்தார். அவர் சிறையில தான் இருந்தாரு. அவரே மாதிரி ஒரு ஒரு பிரம்மச்சாரி இனிமே இந்த நாட்டுல பிறக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு மனிதன். ஐயாவை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து நிறைய இந்த இந்த தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அவர் வந்து அவர் ஆற்றி சென்ற பணிகள் நிறைய. அவருடைய வழியெல்லாம் இன்னைக்கு நம்ம பின்பற்ற, நம்மளை எங்க அவங்க பின்பற்ற விடுதா, நம்மளதான் அந்த சிந்தனைக்கே கொண்டு போக விட முடியாது. அடுத்தடுத்து பிரச்சனை வந்தோம்னா நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருந்தோம். அதனால பிள்ளைகள் எல்லாருமே நம்ம ஐயா முத்துராமலிங்கத்தோட பொன்மொழிகள் சொல்லி புத்தகம் இருக்கும், அவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னு சொல்லி நான் அடுத்த முறை வரும்போது கூட நான் கொண்டு வரேன். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க தேடி பிடிச்சி நம்ம ஐயா என்னென்ன பேசியிருக்காரு அதெல்லாம் நீங்க வந்து எல்லாரும் வந்து படிங்க. நம்ம ஐயா மாதிரி ஒரு ஞானி, சித்தர், பதினெட்டு சித்தரை தாண்டின ஒரு சித்தர் அவரு. இதையெல்லாம் நீங்க வந்து படிக்கணும்னு சொல்லி, இந்த பெண் பிள்ளைகள் படிக்கணும்னு சொல்லி நான் மனதார கேட்டுக்கொள்கிறேன். மிக்க மிக்க நன்றி.